கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நீங்கள் தேட ஆரம்பிக்கும் பொழுதே அவர் உங்களை அறிந்து கொண்டார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேடுகிறீர்கள் என்பது அவருக்கு தெரியும். நீங்கள் தேடுகிறவர்களுக்கு தகுந்த கைமாறு ஏன் கொடுக்கிறார் அவருக்கு தெரியும். நீங்கள் அவரை தேடுகிறீர்கள். சக்கேயு மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள்? இந்த மரத்தில் ஏறினால் இன்னும் எல்லாரும் அவனை கேலி செய்வார்கள். அதை பற்றி அவன் பொருட்படுத்தவில்லை. மனிதர்கள் என்ன பேசுவார்கள், என்ன சொல்லுவார்கள் என்று அவன் கவலைப்படவில்லை. அவன் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். நிறைய கிறிஸ்தவர்கள் மனிதர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று பயந்து பயந்து பைபிளை தூக்குவதற்கு கூட இன்றைக்கு பயப்படுகிறார். வேதத்தை வாசிப்பதற்கு கூட பயப்படுகிறார். ஜெபிப்பதற்கு கூட பயப்படுகிறார். யாராவது ஏதாவது சொல்லிவிடப் போகிறார், யாராவது ஏதாவது நினைத்து விட போகிறார். என்ன பாருங்கள், இந்த சக்கேயு அப்படி செய்யவில்லை. கடவுளை தேடுவது என்றால் மனிதர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று பயப்படுகிறவன் ஒரு நாளும் கடவுளை தேட முடியாது. சக்கேயு யார் என்ன நினைத்தாலும் சொன்னாலும் சொல்லிக் கொண்டு போகட்டும், நான் இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தான் அந்த மரத்தின் மேலே ஏறினான். ஆண்டவர் இயேசு அவனை பார்த்தார். மனிதர்களுக்கு பயப்படாமல் அப்படி ஏறி நின்றதை பார்த்த உடனே அவர் சொன்னார், சக்கேயுவே, நீ கீழே இறங்கி வா, உன் வீட்டிலே நான் தங்க போகிறேன் என்று சொன்னார். நான் இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்னார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அவரை தேடுகிறவர்களுக்கு தகுந்த கைமாறு கொடுக்கிறார்.